நுரையீரலில் வந்து சளி சேர்ற தன்மை வந்து ஒரு சில பேருக்கு அதிகமாக இருக்கும். மியூக்கஸ் இந்த லங்ஸ் வந்து பல விதமான காரணங்கள் இருக்கு. அந்த சளியானது மியூக்கஸ் அந்த மெம்பரேன் அந்த மூச்சுக்குழாயில படியும் போது அவங்களுக்கு வந்து அதிக அளவுக்கு அவங்களுக்கு மியூக்கஸ் சளி சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த சளியை வெளியேற்றுவதற்கு Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் எஸ் ஜெயராமன், நுரையீரலில் சிறப்பு மருத்துவர். இன்றைய தலைப்பு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது மியூக்கஸ் மியூக்கஸ் அப்படின்னா சளி. நுரையீரல் மூச்சுக்குழாயில் சளி சேர்ற தன்மையை வந்து mucus in lungs அப்படின்னு சொல்கிறோம். அது ஏன் சளி சேருது? சாதாரணமாகவே நுரையீரலில் வந்து சில செக்ரீஷன்ஸ், இந்த மியூக்கஸ் கிளான்ஸ் இருக்கும், அது செக்ரேட் ஆகும். ஒரு சில பேருக்கு ரொம்ப அதிக அளவில் அது சுரப்பிகள், சுரப்பிகள்னா அது செக்ரீஷன்ஸ் இருக்கும். அது என்ன காரணம்னு பார்க்கும்போது முக்கியமாக வந்து அந்த அலர்ஜென்ஸ்னு சொல்லுவோம், ஒவ்வாமை பொருட்கள் சுவாசிக்கும் போது உள்ளே போகிறதுனாலையும், இரிட்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தூசு உள்ளே போகிறதுனாலையும், இன்ஃபெக்ஷன் நோய் தொற்று காரணமாக உள்ளே போகிறதுனாலையும், அதிக அளவு அந்த கோப்லெட் செல்ஸ் மற்ற அந்த சுரப்பிகள் அதிகமாக செயல்படுவதால் நிறைய சளி மியூக்கஸ், அதாவது சளி சேர்ற தன்மை நுரையீரலில் ஏற்படும். அந்த சளியானது மியூக்கஸ் அந்த மெம்பரேன் அந்த மூச்சுக்குழாயில் படியும் போது அவங்களுக்கு வந்து இரிட்டன்ஸ், அதனால் அவங்களுக்கு வந்து இருமல், அதனால் அவங்களுக்கு வீசிங், மூச்சு இரைப்பு, அதனால் மூச்சு விட சிரமம், இதெல்லாம் ஏற்படும். ஸோ மியூக்கஸ் இந்த லங்ஸ் வந்து பல விதமான காரணங்கள் இருக்குது. முக்கியமாக ஒவ்வாமை காரணம். சளி சேர்ற தன்மை மூச்சுக்குழாயில் இருந்தால் அவங்களுக்கு வந்து அவர் இரு இரிட்டன் காஃப் இருக்கும், சளி வெளியில் துப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு சளி கலர் வெள்ளையாக இருக்கும், சில பேருக்கு மஞ்சளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு பச்சை கலரில் இருக்கும். அது சூடோமோனஸ் அப்படிங்கிற பாக்டீரியாவில் அது மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு சளியோடு சேர்ந்த ரத்தம் கூட வரலாம், அது டிபி காச நோய் போன்ற நோய்களில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து அந்த இரிட்டன்ஸ், நாள்பட்ட இரிட்டன்ஸ், புகை காற்று உள்ளே போய் போய் அவங்களுக்கு அந்த பிராங்கைட்டிஸ், கிரானிக் பிராங்கைட்டிஸ், அது சில நேரங்களில் வந்து நமக்கு கேன்சர், லங் கேன்சர் கூட மாறும். லங் கேன்சர்லையும் மியூக்கஸ் சளி செக்ரீஷன்ஸ் ஒரு சில பேருக்கு இருக்கும். ஆகவே இந்த மியூக்கஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நுரையீரலில் சளி சேர்கிற தன்மை, அது வந்து நோய் தொற்றின் காரணமாக, அலர்ஜியின் காரணமாக, இரிட்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒவ்வாமை பொருள் காரணமாக ஏற்படுகின்றது. இந்த மியூக்கஸ்க்கு வந்து நமக்கு வந்து treatment, anti allergic treatment, inhaled மருந்துகள் மற்றும் வந்து அந்த இன்ஃபெக்ஷன் நோய் தொற்றுகள் இருந்தால் நோய் தொற்று ஆன்டிபயோட்டிக் மருந்துகள். இப்போ டிபி இருந்தது அவங்களுக்கு அதனால் மியூக்கஸ் வருதுன்னா அதுக்கு உண்டான மருந்துகள் எடுத்துக்கலாம். சளி வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து எக்ஸ்பெக்டோரண்ட், சளி வெளியே வெளியேற்றுவதற்கு சில எக்ஸ்பெக்டோரண்ட் உள்ளது. அதில் காஃப் சிரப் வடிவிலையும் உள்ளது, மாத்திரை வடிவிலையும் இருக்குது, அந்த லங்ஸில் உள்ள கிளியர் பண்ணுறதுக்கு. மற்றும் வந்து காசநோய் காரணமாகவும் மற்றும் அந்த டிபி, அதான் காசநோய் டிபி, அதன் மூலமாக சளி சேர தன்மை இருந்தால் அவங்களுக்கு ஆன்டி டிபி ட்ரக்ஸ் கொடுப்பதன் மூலமாக இந்த நுரையீரலை வந்து நம்ம சளி சேராமல் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ மியூக்கஸ் வந்து சேராமல் இருப்பதற்கு மூச்சு பயிற்சி, இருமல் மூலமாக சளியை வெளியேற்ற முடியும். முக்கியமாக இந்த இரிட்டன்ஸ், அலர்ஜன்ஸ் மற்றும் ஒவ்வாமை பொருள்கள், இந்த நோய் தொற்று கிருமிகள் உள்ளே போகாமல் இருக்க வேண்டும். அதற்கு முகக்கவசம் அணிந்தாலே இந்த மியூக்கஸ் வந்து சேராமல் நாம் நுரையீரலை நல்ல முறையில் பாதுகாக்க முடியும். நுரையீரலில் வந்து சளி சேர்ற தன்மை வந்து ஒரு சில பேருக்கு அதிகமாக இருக்கும். அது நோய் தொற்று, அலர்ஜி, ஆஸ்மா காரணமாக மற்றும் வந்து அந்த இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று, நிமோனியா, டிபியின் காரணமாக இருக்கலாம். அதிக அளவுக்கு அவங்களுக்கு மியூக்கஸ் சளி சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த சளியை வெளியேற்றுவதற்கு நம்ம வந்து இந்த எக்ஸ்பெக்டோரண்ட் மருந்துகள், பிராங்கோடைலேட்டர் மருந்துகளை வந்து நெபுலைசர் புகை வடிவில் வந்து கொடுப்போம். அந்த புகை வடிவில் மருந்து உள்ளே கொடுக்கும்போது அந்த மூச்சுக்குழாய் விரிஞ்சு அந்த சளியெல்லாம் வெளியே வரும், அந்த மியூக்கஸ் எல்லாமே அவங்களுக்கு வெளியாகும். அப்படிங்கும்போது அந்த சுவாச பாதையானது சுத்தமாக இருக்கும், மூச்சு விடுதல் சிரமம் இருக்காது, நெஞ்சு வலி ஏற்படாது. ஆகவே அதிகமாக அவங்களுக்கு சளி சேர தன்மை உள்ளவங்களுக்கு நெபுலைசர் என்ற அந்த புகை மருந்துகள், உள்ளிழுக்கும் புகை மருந்துகள் கொடுப்பதன் மூலமாக நுரையீரலை நல்ல முறையில் நாம் வந்து சளி சேராமல் பார்த்துக்கொள்ளலாம். இந்த எபிசோடில் நம்ம வந்து மியூக்கஸ் இன் the lungs, அதாவது நுரையீரலில் சளி சேராமல் இருப்பதற்கு வேண்டிய கார-, காரணங்கள் மற்றும் சிகிச்சை முறைகள் தெரிந்து கொண்டோம். அடுத்த எபிசோடில் மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு Poongaatru YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.